வணக்கம் நண்பர்களே. கொஞ்சம் இணைய இடையூறு, ஏதோ ஒரு சிக்கல் ஒன்று திடீரென்று சிஸ்டம் ஷட் டவுன் என்று சொல்லி வந்துவிட்டது. எனவேதான் எனக்கு அது உங்கள் நீங்க பார்த்து கொண்டிருக்கீங்களா இல்லையான்னு சொல்லி தெரியாமல் இருந்தது. இப்போது கிளியர் ஆகிவிட்டது, பேசலாம், இல்லாட்டால் சிக்கல் இல்லை என்று சொல்லி எனக்கு தெரிகிறது. எனவே விட்டதை இங்கே தொடரலாம் என்று சொல்லி நான் யோசிக்கிறேன். Kamindu மெண்டிஸுக்கு விருது கிடைத்தது பற்றி சொல்லியிருந்தேன். பாகிஸ்தான் மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் போட்டியை பற்றி பகிர்ந்து கொண்டது. இப்போது திலக் வர்மா படைத்த சாதனையை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கும் போதுதான் அந்த இணைய தடை வந்ததாக நான் நினைக்கிறேன். திலக் வர்மா ஒரு புதிய சாதனையுடைய, விராட் Kohliயின் புதிய சாதனையுடைய படைத்திருக்கிறார். இந்திய துடுப்பாட்ட வீரர்களில் முதல் தடவையாக இந்த சாதனையை நிகழ்த்தியவராக அவர் மாறியிருந்தார். நேற்று ஆட்டமிழக்காமல் எழுபத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்று வெற்றியை பெற்றுக் கொடுத்ததோடு விராட் கோலிக்கு சொந்தமாக இருந்த சாதனையை தூக்கி கொண்டு போயிருக்கிறார். அது என்னவென்று சொன்னால், கடைசியாக அவர் ஆடிய நான்கு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச இன்னிங்ஸில் தொடர்ச்சியாக முன்னூற்று பதினெட்டு ஓட்டங்களை குவித்திருக்கின்றார். அதாவது தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக நூற்று ஏழு ஆட்டம் இழக்காமல், தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக ஆட்டம் இழக்காமல் நூற்றி இருபது, அதுக்கு பிறகு இங்கிலாந்துக்கு எதிராக பத்தொன்பது, இங்கிலாந்துக்கு எதிராக ஆட்டம் இழக்காமல் எழுபத்தி ரெண்டு. விராட் கோலி இதுவரை காலமும் இருநூற்று ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களை இவ்வாறு நான்கு இன்னிங்ஸில் பெற்றுக் கொண்டிருந்தார். சஞ்சு சாம்சன் இருநூற்று ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களை இவ்வாறு பெற்றிருந்தார். எனவே முதல் தடவையாக இந்தியர் ஒருவர் முன்னூறு ஓட்டங்களை நான்கு இன்னிங்ஸில் கடந்த முதல் சந்தர்ப்பமாக இது மாறி இருக்கிறது என்பது கவனிக்கக்கூடியது. எனவே இப்போதுதான் ஆட ஆரம்பித்த ஒருவர் உடனடியாகவே பல்வேறு சாதனைகளுக்கு சொந்தக்காரராக மாறியிருக்கிறார். இப்போது எவரை இந்தியாவின் சுவிஸ் கத்தி என்று அழைக்கிறார். நான் நினைக்கிறேன் அருவா கோடாலி என்று சொல்லி நிச்சயமாக சூரியகுமார் யாதவுக்கு பெயர் வைத்திருப்பார்கள் நம்புகிறேன். ரிங்கு சிங்கும் இப்பொழுது உபாதை உத்திருப்பதன் காரணமாக இந்த அணிக்கு மிக பெரும் பொறுப்பு இருக்கிறது. மத்திய வரிசை, அதுபோல கீழ் மத்திய வரிசை டெய்லண்டர்ஸோடு சேர்ந்து மிகச் சிறப்பான முறையில் ஆடுவதற்கு அதை ஹார்திக் பாண்டியா, அதுபோல உள்ளே அநேகமாக ரிங்கு சிங்க்கு பதிலாக நிதிஷ்குமார் ரெட்டியும் இப்பொழுது இல்லை என்ற காரணத்தால் அடுத்த போட்டியில் சிவம் துபே சேர்க்கப்படக்கூடும் ஆடுகளத்தின் தன்மைக்கேற்ப. எனவே அவர்கள் வந்து தங்களுடைய பொறுப்பை எடுத்துக்கொள்வார்கள் என்று கருதப்படுகிறது. ஷமியின் உபாதையும் அவதானிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அடுத்த போட்டிக்கு முதல் ஷமி குணமடைந்து விடுவார் என்று சொல்லி கருதப்பட இடம் உண்டு. நாங்கள் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிர் உலகக்கிண்ண டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகளை பற்றி பார்த்துவிட்டு ஏனைய விடயங்களுக்கு போவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். குறிப்பாக நண்பர்கள் அனுப்பிய ஒரு சில கருத்துக்களையும் இங்கே வாசிக்க வேண்டும். இன்றைய நாளில் இடம்பெற்ற இந்த பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிர் உலக கிண்ண போட்டிகளை பொறுத்தவரையில் இலங்கை ஸ்கொட்லாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி மழை காரணமாக எந்த ஒரு பந்தும் வீசப்படாமல் கழுவப்பட இலங்கை அடுத்த சுற்றுக்கு போகின்ற வாய்ப்பு இப்பொழுது இல்லாமல் போயிருக்கு. இதிலே முக்கியமானது என்னவென்று சொன்னால், அது மட்டுமல்ல, இதிலே இரண்டாம் சுற்றுக்கு இங்கே வரும்போது, சூப்பர் சிக்ஸுக்கு வரும்போது முதல் சுற்று புள்ளிகளும் இங்கே சேர்க்கப்படும். குறிப்பாக இலங்கை ஏற்கனவே இந்தியாவோடு ஆடி இருந்ததன் காரணமாக அந்த போட்டியின் புள்ளிகள் இப்பொழுது இலங்கைக்கு இங்கே வராது. அந்த இரண்டு புள்ளிகள் இல்லாமல் போனது. அதுல இந்தியா வந்த காரணத்தால் இந்தியாவுக்கு முழுமையான புள்ளிகள் கிடைத்தன. இன்று பங்களாதேஷ் அணிக்கு எதிராக இந்தியா பெற்றுக்கொண்ட வெற்றியோடு ஆஸ்திரேலியாவை சந்திக்காமலே பங்களாதேஷ் அரையிறுதிக்கு தெரிவாகி இருக்கிறது. ஆஸ்திரேலியா அவ்வாறு தான் மூன்று போட்டிகளில் மூன்றிலும் வென்று இப்பொழுது ஆறு போட்டிகளோடு அடுத்த சுற்றுக்கு தெரிவாகி இருக்கிறது. இலங்கை மூன்று போட்டிகளில் மூன்று புள்ளிகள். இனி அடுத்த போட்டியை ஒன்றுதான் அவர்களுக்கு எஞ்சியிருக்கும். அந்த போட்டியில் வென்றாலும் கூட அவர்களால் புள்ளிகள் போதாது. பங்களாதேஷ், ஸ்காட்லாந்து, மேற்கிந்திய தீவுகள் ஆகிய அணிகள் வெளியேறி இருக்கின்றன. மறுபக்கம் பிரிவு இரண்டிலிருந்து தென்னாப்பிரிக்கா அடுத்த சுற்றுக்கு தெரிவாகி இருக்கின்றது. அதே வேளையிலே ஆஹ் மறுபக்கம் இங்கிலாந்துக்கு கிட்டத்தட்ட செல்லக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது இருப்பதாக தெரிகிறது.
இன்றைய நாளில் இடம்பெறவிருந்த போட்டிகளில் இலங்கை ஸ்காட்லாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி மட்டும்தான் மழையினால் பாதிக்கப்பட்டது. ஆஸ்திரேலியா மேற்கிந்திய தீவுகளை வீழ்த்தியது. அதுபோல அயர்லாந்து அணி தென்னாப்பிரிக்காவோடு தோற்று போனது. தென்னாப்பிரிக்கா மிக இலகுவாக அயர்லாந்தை முப்பத்தைந்து ஓட்டங்களுக்கு உருட்டி போட்டு வென்றது. இந்தியா பங்களாதேஷை அறுபத்தி நான்கு ஓட்டங்களுக்கு கட்டுப்படுத்தி துரத்தி எடுத்தது. இங்கிலாந்து நைஜீரியா அணிகளுக்கு இடையிலான போட்டியும் அந்த போட்டியும் மழை காரணமாக அந்த நாளில் கழுவப்பட்டிருந்தது, முக்கியமானதாக அமைந்தது. எனவே அடுத்தடுத்த போட்டிகளுக்கு இப்பொழுது அணிகள் தெரிவாகி இருக்கின்றன, பார்க்கலாம். வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ளலாம். இளம் வீராங்கனைகள் பல பேர் கலக்குகிறார்கள். இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் தான் இம்முறை ஆபத்தான அணிகளாக தெரிகின்றன. இந்த கிண்ணங்களை வெல்லக்கூடிய அணிகளாக இப்பொழுது தெரிகின்றன. இந்த வேளையிலே ஒரு சுவாரஸ்யமான விடயத்தை சொல்லியிருந்தேன். இந்திய இங்கிலாந்தின் வீரர்கள் கொல்கத்தாவில் இடம்பெற்ற போட்டியின் போது அவர்கள் தோற்ற வேளையில் அந்த ஆடுகளத்தின் தன்மை அவர்கள் குறை சொல்லவில்லை, மாறாக ஸ்மோக் என்று சொல்லப்படுகின்ற அந்த புகை சூழ்ந்த சூழ்நிலையை குற்றம் சொல்லியிருந்தார்கள். ஹரி புரூக் சொன்னார், சுழல் பந்து வீச்சாளர்களை கொல்கத்தா ஈடன் கார்டன்ஸ் மைதானத்தில் சமாளிக்க முடியாமல் போனதுக்கு, லியாம் லிவிங்ஸ்டன் சமாளிக்க முடியாமல் போனதுக்கு அந்த புகை சூழ்ந்த மேகம் ஒன்றுதான் ஒரு முக்கியமான காரணம் என்று சொல்லி சொல்லியிருந்தார். பார்த்தால் படு தோல்வி அடைந்திருக்கிறார்கள். சென்னையிலே அவ்வாறான புகை சூழல் எதுவும் இல்லாத வேளையில் அதை மிகச் சிறப்பான முறையில் செய்து அவர்கள் இப்பொழுது காண்பித்திருக்கின்றார்கள். எனவே மிக மன்னிக்கவும், ஹரி புரூக் தான் சொன்னது, லியாம் லிவிங்ஸ்டன்ல ஹரி புரூக் சொன்ன அந்த விடயம் இப்பொழுது சர்ச்சைக்குரிய விடயமாக இங்கே மாறி இருப்பதாக தெரிகிறது. அவதானித்து பார்ப்போம் தொடர்ந்து வருகின்ற நாட்கள். அதேவேளை முகமது சிராஜ் வேறொரு விடயத்துக்காக பரபரப்பாக பேசப்பட்டு சமூக வலைத்தளங்களில் அதிகமாக அவரது பெயர் சொல்லப்பட்டிருந்தது. குறிப்பாக அவருக்கும் ஆஷா போஸ்லே, பழம்பெரும் இந்திய பின்னணி பாடகி ஆஷா போஸ்லேயின் பேத்திக்கும் இடையில் ஒரு காதல் உறவு இருப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் சிராஜும் அவரும் ஒன்றாக அமர்ந்திருந்து பல்வேறு இடங்களில் பேசுகின்ற, இல்லாவிட்டால் வெளியே தெரிகிற புகைப்படங்கள் வெளியாகி இருந்தன. கிரிக்கெட் வீரர்கள் பிரபலங்கள் இருந்தால் அதெல்லாம் சகஜம் தானே. ஜனாய் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பாடகி, அவர் மிகச்சிறந்த ஒரு பாடகி, ஜனாய் போஸ்லே என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் இன்ஸ்டாகிராமில் அவருடைய இருபத்தி மூன்றாவது பிறந்த நாளுக்கு அந்த ஒரு பிறந்த நாள் படங்களில் சிராஜும் அதிலே காணப்பட்டிருந்தார். இப்போது சிராஜ் இன்னொரு அவரது புகைப்படத்தை வெளியிட்டு தன்னுடைய தங்கை, அன்புக்குரிய தங்கை என்று சொல்லி அவரை குறிப்பிட்ட போதுமா இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். மிகச்சிறப்பான வேலையை முகமது சிராஜ் செய்திருக்கிறார் என்று சொல்லி ஊடகங்கள் இப்பொழுது அவரை பாராட்டுகின்றன. மிக தெளிவான பதிலை இலகுவாக சொல்லிவிட்டு போய்விட்டார். சரி, நாங்கள் ரஞ்சி கிண்ண போட்டிகள் மற்றும் இலங்கையில் இடம்பெறுகின்ற ஏனைய போட்டிகளை பற்றி பார்ப்பதற்கிடையில் நண்பர்களில் ஒருவர் மிக முக்கியமாக இந்த விடயங்கள் என்னோடு தொடர்ச்சியாக பகிர்ந்திருந்தார், தனீஷியன். நான் அந்த நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஒரு நேரலையிலே கலந்துரையாடி இருந்தோமே, இலங்கையின் அடுத்த தலைமுறை பத்து வீரர்கள் என்று சொல்லி. அப்படி சொல்லுகின்ற வேளையில் அவர் குறிப்பிடுகின்ற, அண்ணா வணக்கம், நேற்றைய லைவில் நீங்கள் கேட்டது போல இனி இலங்கை டெஸ்ட் அணியில் விளையாட வாய்ப்பு கூடிய வீரர்கள் சில பேரது பெயரை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் என்று அவர் ஓஷத பெர்னாண்டோ, லஹிரு உதார, பசிந்து சூரிய பண்டார, சச்சித ஜெயதிலகவை குறிப்பிட்டிருந்தார். ஆனால் சச்சித ஜெயதிலகவை சேர்க்காததற்கான காரணம், அவர் ஒரு சகோதர வீரராக இருந்தாலும் துடுப்பாட்டத்தில் பெரிய அளவில் சோபித்தாலும் சராசரி நாற்பத்தைந்தாக இருக்கிறது, பந்து வீச்சு இருபத்தைந்தாக இருக்கிறது. ஆனால் இன்னும் தன்னை முழுமையான முறையில் நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு டெக்னிக்கல் ஸ்ட்ரென்த் அவரிடம் இல்லை என்று நான் நம்புகிறேன். அதுபோல இன்னொருவர் அஷியன் பண்டார் அவர் குறிப்பிட்டிருந்தார், வினோத் பானுக மற்றும் பவன் ரத்நாயக் ஆகியோரை சொல்லியிருந்தார். அவர் முதலில் தன்னுடைய தெரிவுகளாக அவர்களை மேற்கொண்டிருந்தார். இவர்களோடு தசுன் சாணக்கவையும் அவர் குறிப்பிட்டார். டுவெண்டி டுவெண்டி போட்டிகளில் ஆடுவதைப் போல அவர் டெஸ்ட் போட்டிகளுக்கும் சிறப்பாக ஆடுவார் என்று மிக நீண்ட பட்டியல் ஒன்றை அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார். அவர்களது துடுப்பாட்ட பருவலின் அடிப்படையில் தான் தெரிவு செய்ததாக சொல்லியிருந்தார். அதுக்கு பிறகு இன்று பட்டியலிட்ட பத்து வீரர்களில் ஏழு வீரர்களை தான் பட்டியலிட்டு இருக்கிறேன். ஆனால் பிரமோத் மதுவந்த் என்ற வீரரை தவற விட்டு விட்டீர்கள். தான் அந்த வீரரை பற்றி குறிப்பிடும் போது ஹிடன் ஜெம் என்று கூறியிருந்தேன். அதற்கு ஏற்றது போல உங்களது பட்டியலிலும் உள்ளடங்கவில்லை.
குறித்த வீரர் மூன்று வகையான ஃபார்மேட்டிலும் கிட்டத்தட்ட நாற்பது பிளஸ் சராசரியை கொண்டிருக்கிறார் என்று சொல்லி பிரமோத் மதுவந்தவை பற்றி சொல்கிறார். நான் அந்த பிரமோத் மதுவந்தவை பற்றி கட்டாயமாக இவர் குறிப்பிட்ட காரணத்தாலும் அதுபோல இன்னும் ஒரு நண்பர் குறிப்பிட்ட காரணத்தாலும் அவரை பற்றி கட்டாயமாக சொல்ல வேண்டும் என்று சொல்லி யோசித்தேன். குறிப்பாக சராசன் சனிக்காக இப்பொழுது ஆடி வருகின்றவர் பிரமோத் மதுவந்த. அண்மை கால இளம் வீரர்களில் ஒருவராக கணிக்கப்படக்கூடிய ஒருவராக ஒரு சில பருவகாலங்கள் சிறப்பாக ஆடினார். இருபத்தி ஏழு வயது அவருக்கு. இசுபத்தன கல்லூரியில் கற்ற ஒரு வீரர். நாற்பத்தி ஒன்பது போட்டிகளில் இதுவரைக்கும் இருநூற்று பதினேழு என்ற அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையோடு ஐந்து சதங்கள் பதினாறு அரைச்சதங்களை எடுத்திருக்கிறார். சராசரி நாற்பத்தி ஆறு தசம் மூன்று ஒன்றாக வைத்திருக்கின்ற ஒருவர். பந்து வீச்சிலும் சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு ஆஸ்பின் பந்து வீச்சாளர். ஆனால் சராசரியாக இந்த பருவகாலத்திலும் அவர் இப்போதைக்கு ஒரு சதம் ஒரு அரைச்சதம் என்ற ஊட்டங்களை எடுத்துக்கொண்டு வருகிறார். சரி, நான் அவரை நீங்க சொன்னது போல ஹிடன் ஜெம்மாகத்தான் இருக்க வேண்டும். இடதுகை துடுப்பாட்ட வீரரான அவரை ஒரு பக்கம் தாண்டி போய்விட்டேன். ஆனால் அவருக்கான வரக்கூடிய வாய்ப்பு இங்கே இருக்கிறது. இதே போல நண்பர்கள் இன்னும் ஒரு சிலர் குறிப்பிட்ட ஒரு சிலர் பெயர்களை நான் இங்கே சொல்ல வேண்டும். குறிப்பாக இலங்கையின் வீரர்களில் சங்கீத் குரேயையும் இங்கே சேர்த்திருக்க வேண்டும் என்ற நண்பர்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தார்கள். அண்மை காலமாக ஆடி வருகின்ற ஒரு வீரர் சங்கீத் குரே. அவர் இப்போது கொஞ்சம் தன்னுடைய பெறுபர்களில் கொஞ்சம் குறைவொன்றை காண்பித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. கால்ஸ் அணிக்காக இப்பொழுது ஆடி வருகின்றார். அண்மை காலமாக கொஞ்சம் அவர் சறுக்கி இருக்கிறார். கொஞ்ச காலம் மிகச் சிறப்பான ஃபார்மில் இருந்தவர். அந்த நேரத்தில் அவரால் உள்ளே வர முடியாமல் போனது. இப்பொழுது இருபத்தி ஒன்பது வயது, சராசரி நாற்பதுக்கு கொஞ்சம் குறைந்து விட்டது. எனவே அவர் இப்போது ஆஹ் எவ்வளவு தூரத்துக்கு மிகச் சிறப்பாக ஆடுவாரோ தெரியவில்லை. அதுபோல கஜன் கிளிநொச்சியிலிருந்து ஒரு கேள்வி கேட்டதால், உலக கிரிக்கெட்டின் ஆலோசனை குழுவின் தலைவராக சங்கக்காரர் நியமிக்கப்படலாம், ஐசிசி குழுவின் ஆலோசகராக அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். எனவே அதையும் நான் இங்கே ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். நண்பர்கள் கேட்ட கேள்விக்கான பதிலை கொண்டு வந்து விட்டேன். வேறும் இன்னும் ஒரு சிலர் தங்களுடைய நிபுன் தனஞ்சயை பற்றி குறிப்பிட்டிருந்தார். யார் நிபுன் தனஞ்சய அடுத்த தலைவராக இங்கே ஆனார் என்று சொல்லி ஒருவர் கேட்டிருந்தார். சுபிந்தன் இப்போது நடக்கும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் போட்டிகளில் ஆடவில்லை. ஆனால் நிபுன் தனஞ்சய இப்போது அண்மை காலமாக பெரிய அளவில் சோபிக்கவில்லை என்பதை நான் சொல்லியிருந்தேன். அவர் தன்னுடைய கழக அணிக்கே தெரிவு செய்யப்படவில்லை, இல்லாவிட்டால் கழக அணிக்கு ஆடுகின்ற வாய்ப்பும் அவருக்கு அண்மை காலமாக வழங்கப்பட்டிருக்கவில்லை என்று குறிப்பிட்டிருந்தேன். சென்ட் ஜோசப் கல்லூரியில் ஆடி அதுக்கு பிறகு எஸ் எஸ் சி அணிக்காக ஆடி வந்த ஒருவர் சராசரி நாற்பத்தி ஒன்றாக வைத்திருக்கின்றார். ஆனால் இந்த பருவகாலத்தில் அவருடைய துடுப்பாட்டத்தை நான் காணவில்லை. இறுதியாக நவம்பர் மாதம் ஆடியதற்கு பிறகு அவர் ஆடவில்லை. உபாதையா இல்லாவிட்டால் கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து சற்று விலகி இருக்கிறாரா சொல்லி தெரியவில்லை. இந்த நண்பர் சொன்ன சுபிந்தன், ரவீந்து பெர்னாண்டோ, பசிந்து சூரிய பண்டரா, ஹான் விக்ரமசிங்க, திலும் சுதீர பாலிங் ஆல்ரவுண்டர் என்று குறிப்பிட்டார். சசிக துல்ஷான், மனுஜ சஹான், துமிந்த திலகரட்ன என்று அவர் சகோதர வீரர்கள் பல பேர் இங்கே சுட்டிக்காட்டுகின்றனர். பவன் ரத்நாயக்க, நுவனிந்து பெர்னாண்டோ, காமில் மிஷார் ஆகியோரை சொல்கிறார். இவர்களில் இன்றைய நாளில் நடைபெற்ற இலங்கையின் கழக அணிகளுக்கு இடையிலான போட்டிகளில் யார் யார் பிரகாசித்திருக்கின்றார்கள் என்று பார்க்க வேண்டும். அதற்கிடையில் நண்பர்கள் இந்த வேளையிலும் இரண்டாவது லிங்கிலும் வந்து இங்கே என்னோடு இணைந்திருக்கின்ற நண்பர்கள் Dasun Shanaka nowadays in good form, much better, he need to come back and Mohammed Fasan சொன்ன உண்மைதான். ஆனால் அவருடைய ஃபோக்கஸ் ரன்கள் தவறு தவறவிடப்படுவதாக நான் நினைக்கிறேன். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டிகள் கடைசி மூன்று போட்டிகளும் சிறப்பாக ஆடியிருந்தாலும் அதுக்கு முதல் அவர் கொஞ்சம் தடுமாறி கொண்டிருப்பதாக தெரிகிறது. மஜூரன் சிவனேசன் கால் டெஸ்ட் போட்டிக்கு ஃப்ரீ டிக்கெட் அவைலபிளான கேட்டால் இதுவரைக்கும் அறிவிக்கவில்லை சகோதரா. சில வழிகளில் ஒரு ஸ்டாண்ட் திறந்து விடப்படும் ரசிகர்களுக்கு. ஆனால் முடியுமானவரை இப்பொழுது முந்திக் கொள்ளுங்கள். பெரிய அளவில் டிக்கெட்டுகள் அவ்வளவு பெரிய பெருமதியானதாக இல்லை என்று நான் நம்புகிறேன். நான் டிக்கெட்டுகளை செக் பண்ணவில்லை எவ்வளவு விலை இருக்கும் என்று சொல்லி.
ஆஹ் எனக்கு இந்த முறை ஊடகவியலாளர் பாசில் போவதற்கு பதிலாக நான் அதுக்கு விண்ணப்பித்திருக்கவில்லை. எனவே நான் சில வேளைகளில் இந்த டிக்கெட் வாங்கி கடைசி இரண்டு நாட்கள் இல்லாவிட்டால் விறுவிறுப்பான போட்டியாக இருந்தால் இடைநடுவே ஒரு சில நாட்கள் வந்து போவதற்கான எண்ணம் எனக்கு இருக்கிறது. பார்ப்போம். ஆஸ்திரேலியா மேற்கிந்திய ஆஸ்திரேலியா இலங்கை அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் போட்டிகளுக்கான டிக்கெட்டுகளை பார்த்தோம் என்று சொன்னால் ஓகே, பெருமதி நான் இப்போது பை டிக்கெட்ஸ் என்று சொல்லி குறிப்பிட்டு நீங்கள் ஒரு தடவை பாருங்கள். நான் விலைகளை பார்த்துவிட்டு சொல்கிறேன். ஆஹ் இப்போதைக்கு ஆஹ் அது உள்ளே லாகின் பண்ணி நுழைய வேண்டும். யாராவது பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு இப்போ முடிஞ்சா அந்த விலைகளை சொல்லுங்கள். முதல் இரண்டு டெஸ்ட் போட்டிகளுக்கான டிக்கெட்டுகள் இப்பொழுது போடப்பட்டுள்ளன. ஒரு நாள் சர்வதேச போட்டிகளுக்கான டிக்கெட்டுகள் இன்னும் வந்து சேரவில்லை. எனவே ஆர்வம் உள்ளவர்கள் முயற்சித்து பாருங்கள். கட்டாயமாக விறுவிறுப்பான போட்டியாக இருக்க நிச்சயமாக நீங்களும் போய் பார்க்கலாம். சரி, நாங்கள் இப்பொழுது போட்டிகளை பார்ப்போமா? இலங்கையில் நடைபெற்று முடிந்த கழக அணிகளுக்கு இடையிலான போட்டிகளை பார்த்துவிட்டு இணைய விடயங்களுக்கு போவோம். தமிழ் யூனியன் கண்டி அணிகளுக்கு இடையிலான போட்டிகள், கண்டி சுங்க அணிக்கு எதிரான போட்டிகள் தமிழ் யூனியன் கழகம் இலகுவாக ஒன்பது விக்கெட்டுகளால் வெற்றி ஈட்டிக் கொண்டது. கண்டி சுங்க அணி தொன்னூற்றி ஒன்பது ஓட்டங்கள், தமிழ் யூனியன் நூற்று ஐம்பத்தி மூணு ஓட்டங்கள். இரண்டாம் இன்னிங்ஸில் கண்டி சுங்க அணியை நூற்று எண்பத்தி மூன்று ஓட்டங்களுக்கு தமிழ் யூனியன் அணி உருட்டி போட்டது தன்னுடைய பந்துவீச்சு மூலமாக. கடைசி துடுப்பாட்ட வீரான புத்திக சஞ்சீவ தான் அதிகபட்சமான நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை எடுத்தார். முதலாம் இன்னிங்ஸில் எட்டு விக்கெட்டுகளை வீழ்த்திய தமிழ் யூனியன் அணியின் தலைவர் தரிந்து ரட்நாயக்க இரண்டாம் இன்னிங்ஸில் ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அசங்கா மனோஜ் நான்கு விக்கெட்டுகள், நவோட் பர்ணவித்தான் ஆட்டம் இழக்காமல் நாற்பது, சினேஜ் ஜவதன் இருபத்தி ரெண்டு, துரின தில்ஷான் ஆட்டம் இழக்காமல் அறுபத்தி ஒன்று இலகுவாக ஆடி இந்த போட்டிகளை வென்று கொடுத்திருந்தார்கள் அவர்கள். ஏஸ் கேபிட்டல் மற்றும் சிலோ மெரியன்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டி இன்றைய நாளில் ஆரம்பித்தது. ஏஸ் கேபிட்டல் அணி இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஓட்டங்களை எடுத்திருக்கிறது. முதல் நாளில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து மிகச் சிறப்பான ஆட்ட பருவர்களை வெளிப்படுத்தி இருந்தார்கள் அவர்களது துடுப்பாட்ட வீரர்கள். கலக்கலாக ஆடி அதிகபட்சமாக எழுபத்தி ஒன்பது ஓட்டங்களை சம்மு அஷான் எடுத்துக் கொடுத்தார். நேற்று கூட பேசியிருந்தோம் அவரை பற்றி. சக்குன் அலி அணி அறுபத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார். பவந்த வீரசிங்க நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்திருந்தார் இந்த நாள். பதுரலிய கால்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் கால்ஸ் அணி ஐந்து விக்கெட்டுகளால் வெற்றி கட்டிக் கொண்டது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் மிகச்சிறப்பாக ஆடிய பதுரலிய நூற்று நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை தான் எடுத்தது. கால்ஸ் அணி நூற்று ஐம்பத்தி ஒன்று. இரண்டாம் இன்னிங்ஸில் பதுரலிய நூற்று பதினெட்டு ஓட்டங்களுக்கு சுருண்டு போயிருந்தது. கால்ஸ் அணியின் முதல் இன்னிங்ஸ் பந்துவீச்சில் அகில தனஞ்சி ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ஏழு விக்கெட்டுகளை சாணக்க கொமசாரு வீழ்த்தியிருந்தார் பதுரலிய சார்பாக. பதுரலியின் இரண்டாம் இன்னிங்ஸில் ரணேஷ் சில்வா அறுபத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுக்க மிகச்சிறப்பான பந்துவீச்சிலே முதித்த லக்ஷன் ஐந்து விக்கெட்டுகள், அகில தனஞ்சய இரண்டு, உதித் மதுஷான் இரண்டு. கால்ஸ் அணி ஆடிய வேளையில் சங்கீத் கூரை நான்கு ஓட்டங்கள். இப்போதுதான் பேசுகிறோம். அணியின் தலைவர் ரவீந்திர அசாந்தா முப்பத்தி ஒன்பது ஓட்டங்கள், யோஹான் மெண்டிஸ் ஆட்டம் இழக்காமல் முப்பத்தொரு ஓட்டங்களை பெற்று தங்களது அணிக்கான வெற்றியை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். அதுபோல பல பேரும் எதிர்பார்த்திருந்த எஸ் எஸ் சி மற்றும் பிஆர்சி அணிகளுக்கு இடையிலான போட்டியில் பிஆர்சி இன்னிங்ஸினாலும் நாற்பத்தி எட்டு ஓட்டங்களினாலும் வெற்றி பெற்றது. எஸ் எஸ் சி அணியின் தலைவர் நுவனிந்து பெர்னாண்டோ இரண்டாம் இன்னிங்ஸில் அரைசதம் பெற்றுக் கொண்டார். பிஆர்சி சார்பாக ரோஷியன் சில்வா மிகச்சிறப்பாக ஆடி ஆட்டம் இழக்காமல் நூற்று ஐந்து ஓட்டங்களை பெற்றது பற்றி சொல்லியது. பந்துவீச்சிலே பிஆர்சி சார்பாக மலிந்த புஷ்பகுமார் ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். மோவின் சுபசிங் ஒரு விக்கெட்டை எடுத்தார். மர்வின் அவினாஷ் இரண்டு ஓவர்கள் பந்து வீசி பதினேழு ஓட்டங்களை கொடுத்தார். அவருக்கு விக்கெட் எதுவும் கிடைக்கவில்லை. முதலாம் இன்னிங்ஸில் ஷிராஸ் எந்த ஒரு விக்கெட்டையும் எடுக்கவில்லை. அதுபோல மர்வின் அவினாஷுக்கு துடுப்படுத்தான வாய்ப்பு கிடைக்கவில்லை. பிஆர்சி மிகச் சிறப்பாக ஆடியதால். அதுபோல இரண்டாம் இன்னிங்ஸில் ஷிராஸுக்கு மூன்று ஓவரில் தான் பந்து வீச கிடைத்தது. அதிலும் அவருக்கு விக்கெட் எதுவும் இல்லை. ஆஹ் சிசிசி அணிக்கு மோஸ் அணிக்கும் இடையிலான போட்டி. இங்கே தான் சிசிசியிலே தான் பல இளம் வீரர்கள் விளைந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி அண்மை காலமாக நாங்கள் பார்க்கிறோம். சிசிசி முன்னூற்றி ஒரு ஓட்டங்களை எடுத்தது முதலாம் இன்னிங்ஸில். வினோத் பானுக்கு எண்பத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்திருந்தார். சமிந்து விஜயசிங் ஐம்பது ஓட்டங்களை எடுத்தார். மூவஸ் அணி பதிலெடுத்து ஆடி இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களை எடுத்தது. ரமேஷ் மெண்டிஸ் எண்பது ஓட்டங்களை எடுத்தார். சித்தாரா கிமஹான் ஐம்பது ஓட்டங்கள், சுவாண்டிலி வெரா இருபத்தி ஒன்பது ஓட்டங்கள். பந்துவீச்சிலே சத்துரங்க டி செல்வா மூன்று விக்கெட்டுகள், சமிந்து விஜயசிங் இரண்டு விக்கெட்டுகள், அக்ஷன் சந்தகான் மூன்று விக்கெட்டுகள். சிசிசி அணி இரண்டாம் இன்னிங்ஸில் நூறு ஓட்டங்களை எடுத்திருக்கிறது, ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து தட்டு தடுமாறி. இதிலே சானுக்கு தில்ஷான் பந்து வீச்சிலே ஆறு விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். பசுந்து சூரிய பண்டாரமும் பந்து வீசி இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றிக் கொண்டார். நுகேகொட என்சிசி அணிகளுக்கு இடையிலான போட்டியில் சில முக்கியமான நட்சத்திரங்களை பார்க்க வேண்டும். நுகேகொட நூற்று ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தது. என்சிசி நூற்று தொன்னூற்றி எட்டு ஓட்டங்களை எடுத்தது இரண்டாம் இன்னிங்ஸில், தன்னுடைய முதலாம் இன்னிங்ஸில். இதில் சாமிக்க கருணாரத்த நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்திருந்தார். காமில் மிஷாரா முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார். பந்துவீச்சிலே திலக்கரட்ட சம்பத் ஐந்து விக்கெட்டுகள். நுகேகொட அணி இரண்டாம் இன்னிங்ஸில் ஆடிய வேளையில் அஞ்சு பெற ஆட்டம் இழக்காமல் தொண்ணூறு பந்துகளில் ஐந்து சிக்சர்கள் பத்து நான்கு ஓட்டங்களோடு தொண்ணூறு பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் நூற்றி இருபது ஓட்டங்களை எடுத்தார். என்சிசி சார்பாக சாமிக்க நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். சம்பத் நிஷாங்க மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். என்சிசிக்கு வெற்றி இலக்கு வழங்கப்பட்டது இருநூற்றி ஐம்பது ஓட்டங்கள், எட்டு விக்கெட்டுகளை இழந்து தடுமாறிக் கொண்டிருந்தார்கள். நூற்று நாற்பத்தி ஆறு ஓட்டங்கள். இப்போது இலங்கை குழாமுக்கு அழைக்கப்படுகின்ற லஹிர் ஊதார நாற்பத்தி ஒரு ஓட்டங்களை எடுத்தார். காமில் மிஷார இருபத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார். சிறப்பான பந்துவீச்சு மூலமாக ஓட்டங்களை கட்டுப்படுத்தி சாமிக்கு எதிர்சிங்க நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். எனவே இந்த எதிர்கால நட்சத்திரங்களை அவதானித்துக் கொள்வோம். இந்த இவர்களது ரவுண்ட், அதாவது யார் யார் எப்படி ஆடினார்கள் என்பதற்கான விடயங்களை பற்றி நான் அடுத்த இந்த பருவகாலம் முடிவடைவதற்கு முதல், அதாவது இந்த பருவகால போட்டிகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன, அவை பற்றிய விடயங்களை நாங்கள் அறிய தரலாம். இதேவேளை ரஞ்சி கிண்ண போட்டிகள் இந்த நாளில் முடிவுக்கு வந்திருக்கின்றன. இந்த ரஞ்சி கிண்ண போட்டிகள் மூலமாக இப்போது அடுத்தடுத்த சுற்றுகளுக்கான அணிகள் தெரிவாகி இருக்கின்றன. அண்மை காலமாக ஆடி வருகின்ற மிகச்சிறப்பான அணிகளை பொறுத்தவரையில் குறிப்பாக மீண்டும் அணிகளுக்குள் வந்த வீரர்கள், அதுபோல இப்போது மீண்டும் ஆடி தங்களை நிரூபிக்க வேண்டிய வீரர்கள் என்று ஒரு சிலர் வந்தார்களே, அவர்கள் என்னென்ன செய்தார்கள் என்று சொல்லி பார்க்க வேண்டும். குறிப்பாக மும்பாயை பொறுத்தவரையில் அவர்கள் அடுத்த சுற்றுக்கு செல்வது இப்பொழுது சிரமமாக போயிருப்பதாக தெரிகிறது. இன்று நாளில் இடம்பெற்ற ஒரு சில போட்டிகளை, முடிந்த போட்டிகளை பார்க்கலாம். சௌராஷ்டிரா பத்து விக்கெட்டுகளால் டெல்லியை வீழ்த்தி இருந்தது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் மிகச்சிறப்பான முறையில் ரவீந்திர ஜடேஜா பந்துவீச்சிலே கலக்கி முதலாம் இன்னிங்ஸில் ஐந்து விக்கெட்டுகள், இரண்டாம் இன்னிங்ஸில் ஏழு விக்கெட்டுகள், மறுபடிய துடுப்பாட்டத்தில் முப்பத்தெட்டு ஓட்டங்கள் என்று சொல்லி கலக்கியிருந்தார். சௌராஷ்டிரா பிராந்தியத்துக்கான வெற்றி டெல்லி அணிக்கு எதிராக. டெல்லி அணியின் முதலாம் இன்னிங்ஸில் ரிஷப் பண்ட் ஒரு ஓட்டத்தை பெற்று ஆட்டமிழந்தார். நாங்கள் எல்லோரும் பார்த்திருந்தோம். அதிலே சௌராஷ்டிராவின் முதலாம் இன்னிங்ஸில் ரவீந்திர ஜடேஜா முப்பத்தெட்டு ஓட்டங்களை எடுக்க ஹர்விக் தேசாய் தொன்னூற்றி மூன்று ஓட்டங்களை எடுத்திருந்தார். பந்துவீச்சை பொறுத்தவரையில் டெல்லி அணியின் பந்துவீச்சிலே நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் ஹர்ஷ் தியாகி. டெல்லி இரண்டாம் இன்னிங்ஸில் ஆடிய வேளையில் ஆயுஷ் பதோனி நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுக்க நம்ம ரிஷப் பண்ட் மீண்டும் தடுமாறி பதினேழு ஓட்டங்களை எடுத்திருந்தார். தட்டு தடுமாறி இந்த ஓட்டங்களை எடுத்திருந்தார். சிறப்பான பந்துவீச்சிலே ஏழு விக்கெட்டுகளை ரவீந்திர ஜடேஜா வீழ்த்தியிருந்தார். இதிலே ரிஷப் பண்டையும் ரவீந்திர ஜடேஜாவை ஆட்டமிழக்க செய்தார். இலகுவாக சௌராஷ்டிரா இந்த போட்டிகளை வெற்றி கட்டிக் கொண்டது. மற்றொரு போட்டி, இந்த போட்டியும் ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட போட்டியாக அமைந்திருந்தது. குறிப்பாக இதிலே நம்ம தமிழ்நாடு அணி ஆடிய காரணத்தால் சண்டிகார் அணியோடு தமிழ்நாடு முதலில் துடுப்படுத்தாடி முன்னூற்றொரு ஓட்டங்களை எடுத்தது. கலக்கலாக ஆடி சதம் அடித்திருந்தார் அன்றே சித்தார்த்.
பதிலெடுத்து ஆடிய சண்டிகார் அணி சார்பாக சிவம் பம்ரி நூற்றி எட்டு ஓட்டங்களை எடுக்க இருநூற்றி நான்கு ஓட்டங்களை எடுத்தார்கள். பந்து வீச்சில் ஐந்து விக்கெட்டுகள் அஜித் ராம், சாய் கிஷோர் மூன்று விக்கெட்டுகளை எடுத்தார். தமிழ்நாடு இரண்டாம் இன்னிங்ஸில் விஜய் சங்கர் ஆட்டம் இழக்காமல் நூற்று ஐம்பது ஓட்டங்கள், நாராயண் ஜெகதீசன் எண்பத்தி ஒன்பது ஓட்டங்களை எடுத்தார். முன்னூற்று ஐந்து ஓட்டங்கள் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து இன்னிங்ஸை நிறுத்தியிருந்தார்கள். சண்டிகாருக்கு இலக்கு நானூற்று மூன்று, அவர்கள் நூற்று தொன்னூற்று மூன்று ஓட்டங்களுக்கு சுருண்டு போனார்கள். மனான் போரா அணியின் தலைவர் ஆட்டம் இழக்காமல் நூறு ஓட்டங்களை எடுத்தார். ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்து இறுதி வரை ஆட்டம் இழக்காமல் நின்றார். தமிழ்நாட்டின் பந்துவீச்சில் அஜித் ராம் நான்கு விக்கெட்டுகள், சாய் கிஷோர் நான்கு விக்கெட்டுகள். உங்களுக்கு தெரியும் இந்த போட்டியிலே வாஷிங்டன் சுந்தர் இல்லை, அதுபோல வருண் சக்கரவர்த்தி இல்லை, இரண்டு பேரும் இப்பொழுது இந்திய அணியோடு ஆடியிருக்க இவர்கள் மிகச்சிறப்பான முறையில் பந்து வீசி தங்களுடைய வெற்றியை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். இந்த ரஞ்சி கிண்ண தொடரை பொறுத்தவரையில் நண்பர்கள் நிறைய பேர் அவதானித்துக் கொண்டிருக்கிற மும்பை அணிக்கு என்னாச்சு என்று சொல்லி தேடிக் கொண்டிருக்கிறார்கள். இனி வரப்போன்ற போட்டிகளை பொறுத்தவரையில் இப்பொழுது அரையிறுதிக்கு தெரிவு செய்யக்கூடிய வாய்ப்பு மும்பையின் பிராந்தியத்திலே ஜம்மு காஷ்மீருக்கும் பரோடாவுக்கும் அதிகமாக இருக்கிறது. தமிழ்நாடு இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. அவர்களும் அரையிறுதிக்கான வாய்ப்பை பெற்றுக் கொள்ளப் போகிறார்கள். இது அவர்கள் ஆடி ஆடி வருவது இப்பொழுது பிரிவு டி. அவர்கள் இருபத்தைந்து புள்ளிகளை பெற்றுக்கொண்டு முதலிடத்தில் இருக்கிறார்கள். அதே பிரிவிலே சண்டிகார் இரண்டாம் இடத்தில் அவர்களை தான் வீழ்த்தியிருந்தார்கள். சௌராஷ்டிரா மூன்றாம் இடத்தில் இருக்கிறது. ஹரியானா, கேரளா, கர்நாடகா ஆகிய அணிகள் பிரிவு சியிலே முந்திக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த அணிகளுக்கு இடையிலான போட்டி தான் இப்பொழுது எதிர்பார்க்கப்படுகின்ற போட்டியாக இருக்கிறது. டெல்லியின் போட்டியை பார்த்தோம், மத்திய பிரதேஷ் போட்டியை பார்த்தோம். அதுபோல பஞ்சாப் அணிக்காக நம்ம சுப்மன் கில் என்ன செய்தார் என்பதை தான் ரசிகர்கள் ஆர்வத்தோடு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதையும் கட்டாயமாக பார்க்க வேண்டும். அதுபோல மும்பாயை பொறுத்தவரையில் இடம்பெற்ற மிக முக்கியமான போட்டியில் மும்பை ஏற்கனவே தோற்று போயிருந்த காரணத்தால் இப்பொழுது அவர்களுக்கான அடுத்த வாய்ப்புக்காக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். தாங்கள் எப்படியாவது உள்ளே வர வேண்டுமாக இருந்தால் அவர்கள் மிகச் சிறப்பான முறையில் ஆட வேண்டும். அரையிறுதிக்கான அணிகளுக்கான தெரிவுகள் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டு வருவதை பார்க்கிறோம். எனவே இந்த போட்டிகளை பொறுத்தவரையில் மும்பாயின் போட்டியை ஒரு தடவை பார்த்துவிட்டு போகலாம். மும்பை ஜம்மு காஷ்மீர் அணிகளுக்கு இடையிலான போட்டி ஜம்மு காஷ்மீர் அணி இலகுவாக வென்றது. மூன்று நாட்களுக்குள் போட்டி முடிந்து போனது. மும்பையின் முதலாம் இன்னிங்ஸில் ரோஹித் சர்மா தடுமாறி இருந்தார். மூன்று, ஜெய்ஸ்வால் நான்கு ஓட்டங்களை எடுத்திருந்தார். ரஹானே பன்னிரண்டு ஓட்டங்கள், ஸ்ரேயாஸ் ஐயர் பதினொன்று, சிவம் துபே பூஜ்ஜியம் என்று சொல்லி ஆட்டம் இழந்திருந்தார். ஜம்மு காஷ்மீர் இருநூற்று ஆறு ஓட்டங்களை எடுத்தது. மும்பை இரண்டாம் இன்னிங்ஸில் ஆடிய வேளையில் ஜெய்ஸ்வால் இருபத்தாறு, ரோஹித் சர்மா இருபத்தி எட்டு என்று இரண்டு பேரும் அப்பாடா என்று சொல்லி ஐம்பது ஓட்டு இணைப்பாட்டத்தையும் புரிந்து இரண்டு பேரும் இருபது ஓட்டங்களை தாண்டி இருந்தார்கள். அஜிங்க்யா ரஹானே பதினாறு ஓட்டங்களை எடுத்தார். ஸ்ரேயாஸ் ஐயர் பதினேழு ஓட்டங்கள், சிவம் துபே மீண்டும் பூஜ்ஜியம். ஆனால் சிவம் துபே உடனடியாக இப்பொழுது இந்திய குழாமுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். இதனால் தப்பித்துக் கொண்டார். ஷர்துல் தாக்கூர் நூற்று பத்தொன்பது ஓட்டங்களை எடுத்து அணிக்காக போராடி இருந்தார். நூற்று முப்பத்தைந்து பந்துகளில் அவரோடு இணைப்பாட்டம் புரிந்தவர் தனுஷ் கோட்டியான். முதலாம் இன்னிங்ஸை போலவே இவர்கள் தான் போராடி இருந்தார்கள். ஜம்மு காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட இலக்கு இருநூற்றி ஏழு. மும்பையின் பந்துவீச்சு எந்த விதத்திலும் அவர்களை சோதிக்கவில்லை. இலகுவாக இந்த வெற்றி இலக்கை கடந்திருந்தார்கள். பஞ்சாப் கர்நாடகா அணிகளுக்கு இடையிலான போட்டியில் இரட்டை சதம் அடித்த சமரனின் ஓட்ட எண்ணிக்கையை பஞ்சாப் நெருங்கி வந்திருந்தது இரண்டாம் இன்னிங்ஸ். பஞ்சாப் முதலாம் இன்னிங்ஸில் ஐம்பத்தைந்து ஓட்டங்களை எடுத்தது. சுப்மன் கில் தான் அணியின் தலைவர். அவர் நான்கு ஓட்டங்களை மட்டும் எடுத்திருந்தார். அவர்கள் ஐம்பத்தைந்து ஓட்டங்களை சுருண்ட வேளையில் கர்நாடகா நானூற்றி எழுபத்தைந்து ஓட்டங்களை விளாசி தள்ளியது. மயங்க் அகர்வால் இருபது ஓட்டங்களை எடுத்தாலும் சமரன் இருநூற்று மூன்று ஓட்டங்களை எடுத்து அணிக்கு பெரும் பலமாக இருந்தார்.
பந்து வீச்சில் ஜசிந்தர் சிங், மாயங்க் மார்க்கண்டே ஆகியோர் தலா மூன்று விக்கெட்டுகளை எடுக்க பஞ்சாபின் இரண்டாம் இன்னிங்ஸில் சுப்மன் கில் சதம் அடித்து தன்னை நிரூபித்துக் கொண்டார். நூற்றி எழுபத்தொரு பந்துகளில் நூற்றி இரண்டு ஓட்டங்கள். அவரது உபதலைவர் பதவி ஒரு நாள் போட்டியில் வழங்கப்பட்டது. டெஸ்ட் குழாமில் அவர் இருப்பது பற்றி கேள்வி எழுப்பியோருக்கு துடுப்பின் மூலமாக பதில் சொல்லிவிட்டார் என்றுதான் நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். ஆனால் அன்மோல் பிரீத் சிங், ராமன்தீப் சிங் ஆகியோர் சறுக்கியிருந்தார்கள். ராமன்தீப் சிங் இப்பொழுது இந்திய குழாமுக்கு அழைக்கப்படுகின்றனர். ராமன்தீப் சிங்க்கும் சிவன் டூபேக்கும் இருக்கின்ற ஒற்றுமை, இரண்டு பேரும் தங்களுடைய இறுதி முதல் தர இன்னிங்ஸில் பூஜ்ஜியங்களோடு நுழைந்து செல்கின்றார்கள். இப்பொழுது இந்தியாவின் டெஸ்ட் குழாமுக்கு, மன்னிக்கவும், இந்தியாவின் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச குழாமுக்கு பார்க்கலாம். அங்கே வைத்து சிறப்பாக ஆடுகின்றார்கள். இன்றைய நாளில் இடம்பெற்ற ஏனைய போட்டிகளை நான் இப்பொழுது ஞாபகப்படுத்திவிட்டு போகலாம். குறிப்பாக ஷார்ஜா வாரியர்ஸ் மற்றும் கல்ஃப் ஜான்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டி இடம்பெற்றது. இதில் கல்ஃப் ஜான்ஸ் ஆறு விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றுக் கொண்டது. ஷார்ஜா வாரியர்ஸ் நூற்றி எழுபத்தொரு ஓட்டங்களை எடுத்தது, ஆறு விக்கெட்டுகளை எடுத்து முதலில் துடுப்படுத்தாடி இதில் அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையான நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்திருந்தார் ஜேசன் ராய். முப்பது பந்துகளில் அவர் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வரவில்லை, நான்காம் இலக்கத்தில் ஆட வந்திருந்தார். அவிஷ்க பெர்னாண்டோ மூன்றாம் இலக்கத்தில் இருந்து அவர் ஆறு ஓட்டங்களை எடுத்திருந்தார். மூன்று விக்கெட்டுகளை எடுத்திருந்தார் பிளஸிங் முசராபானி. கல்ஃப் ஜான்ஸ் பதினெட்டு அடிவடையில் டாம் மேஸ்டோ ஆட்டம் இழக்காமல் எண்பத்தைந்து ஓட்டங்களை எடுத்தார். அறுபது பந்துகளில் மிகச் சிறப்பாக இரண்டு சிக்ஸர்கள் ஏழு நான்கு ஓட்டங்களோடு ஆடியிருந்தார். தில்ஷான் மதுசங்க இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ஆனால் அவரது அணி தோற்று போயிருந்தது. அதே போல இந்த நாளில் இடம்பெற்ற மற்றொரு போட்டியை பொறுத்தவரையில் இன்று சன்ரைசர்ஸ் ஈஸ்டர்ன் கேப்புக்கும் ஜோபர்க் சூப்பர் கிங்ஸுக்கும் இடையிலான போட்டி இடம்பெற்றது. மதீஷ பத்திரன ஒரு விக்கெட்டை கைப்பற்றியிருந்தார். இதிலே ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் இலகுவான வெற்றி கிட்டியது. லுத்தோ சிப்பம்லாவின் பந்துவீச்சு தான் கலக்கலாக இருந்தது. ஈஸ்டர்ன் கேப் சாம்பியன் நடப்பு சாம்பியனை நூற்று பதினெட்டு ஓட்டங்களுக்கு மடக்கியிருந்தார். டேவிட் பெடிங்கம் நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை எடுத்தார். ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் முப்பத்தி ஏழு ஓட்டங்கள். பந்துவீச்சிலே ஹார்டஸ் விலோயின் இருபத்தி நான்கு ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகள். லுப்போ லுத்தோ சிப்பம்லா ஒரு ஓட்டமற்ற ஓவரோடு பதிமூன்று ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள். மசீஷ பத்திரன மூன்று ஓவரில் பந்து வீசி இருபத்தாறு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட். கலக்கலான பந்து வீச்சு ஒன்று. அதுக்கு பிறகு ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் வெற்றி இலக்கை அடைய டெவான் கான்வே ஆட்டம் இழக்காமல் எழுபத்தாறு ஓட்டங்களை எடுத்தார் ஐம்பத்தாறு பந்துகளில். அந்த அணி ஃபெப் டு பிளஸியின் அணி என்பது முக்கியமானது. நாளைய தினம் பிக் பேஷ் லீகின் இறுதிப் போட்டி இடம்பெற போகிறது. அந்த போட்டியிலே டேவிட் வார்னரின் சிட்னி தண்டர் அணி சந்திக்கும் பொழுது ஹொபார்ட் ஹரிகேன்ஸை விறுவிறுப்பான ஒரு போட்டியாக அந்த போட்டி இருக்கும் என்பது உறுதி. இந்த நாளில் இடம்பெற்ற பங்களாதேஷ் பிரீமியர் லீக் போட்டியில் ஒன்றில் ராஜ்ஷாஹி அணி இரண்டு ஓட்டங்களால் வென்றது. அதுபோல மறுபக்கம் அபுதாபியில் இடம்பெற்று வருகின்ற ஐஎல் டி டுவெண்டி போட்டியில் அபுதாபி நைட் ரைடர்ஸ் அணி துபாய் கேபிட்டல்ஸ் அணியை இந்த நாளில் வீழ்த்தியிருந்தது. இன்னும் ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது மத்திய கிழக்கு பங்களாதேஷிலே. அதை பற்றி பார்க்க வேண்டும். அதற்கிடையில் இந்த ஸ்கோரை சொல்லிவிட்டு வருகிறேன். அபுதாபி நைட் ரைடர்ஸ் இருநூறு ஓட்டங்களை எடுக்க அதை துரத்தி எடுத்தது தசுன் சானக் ஆடுகின்ற சிக்கந்தர் ராசாவின் அணி துபாய் கேபிட்டல்ஸ். ஆனால் தசுன் சானக் ஆட்டம் இழக்காமல் இருந்தால் பெரிய அளவு ஓட்ட எண்ணிக்கைக்கு போகவில்லை. அபுதாபி நைட் ரைடர்ஸ் இருநூற்றி மூன்று ஓட்டங்களை எடுத்தது, நான்கு விக்கெட்டுகளை எடுத்து நம்மவர் சரித் அசலங்க கலக்கி இருந்தார். முப்பத்தெட்டு பந்துகளில் எழுபத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். இந்த ஐசிசியின் ஒரு நாள் அணியின் தலைவராக அறிவிக்கப்பட்டது உற்சாகத்தை கொடுத்திருக்கும். நான்கு சிக்ஸர்கள் ஆறு நான்கு ஓட்டங்கள் ஓட்டங்களை விளாசி இருந்தார். அலிசன் ஷராஃபு முப்பத்தாறு ஓட்டங்களை எடுத்தார். காயில் மாயஸ் முப்பத்தைந்து ஓட்டங்களை எடுத்திருந்தார். இன்றும் தசுன் சானக்கவுக்கு பந்து வீச வாய்ப்பு வழங்கப்படவில்லை. ஆனால் துஷ்மந்த் சமீர முப்பத்தேழு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட் எடுத்தார். துபாய் கேபிட்டல்ஸ் ஆடிய வேளையில் ஷைஹோ ஆட்டம் இழக்காமல் எழுபத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்திருந்தார். குல்பதீன் நாயிப் எண்பது ஓட்டங்களை எடுத்தார். வெறும் நாற்பத்தி ஏழு பந்துகளில் ஐந்து ஆறு ஓட்டங்கள் நான்கு நான்கு ஓட்டங்களோடு தசுன் சானக்கு எட்டு பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் பதினேழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து அணியின் வெற்றியை உறுதிப்படுத்திக் கொண்டார். கலக்கலான ஆட்டம் ஒன்றை வெளிப்படுத்தியிருந்தார். இதில் இப்போது சம்பள பிரச்சனை காரணமாக ஒரு அணி தன்னுடைய வெளிநாட்டு வீரர்கள் அத்தனை பேரும் நின்றிருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஒன்று பங்களாதேஷ் பிரீமியர் லீகிலே பதிவாகி இருக்கிறது.
இது பெரும் பிரச்சனையாக இப்பொழுது மாறி ஐசிசி தலையிட வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. ஆனால் உடனடியாக இப்பொழுது பங்களாதேஷ் கிரிக்கெட் சபை தாங்கள் இதற்கான நடவடிக்கைகளை எடுப்போம் என்று உறுதியளித்திருப்பதன் காரணமாக ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடியதாக இருந்திருப்பதாக தெரிகிறது. இது பெரும் சர்ச்சையை கொண்டு வரக்கூடியதாக இங்கே இருக்கும். குறிப்பாக பங்களாதேஷின் அணியில் இந்த சம்பள பிரச்சனையானது அண்மை காலமாக பேசப்பட்டு வருகின்ற மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இப்பொழுது பேசப்பட்டு வருகிறது. இது ராஜ்ஷாஹி தர்பார் ராஜ்ஷாஹி இந்த நாளில் வெற்றி பெற்றிருந்தாலும் கூட அவர்கள் இந்த ஊதிய பிரச்சனை காரணமாக தங்களுக்கு வழங்கப்பட்ட இருபத்தைந்து வீத ஊதியத்துக்கு மேலதிகமாக ஒப்பந்தப்படி உடனடியாக போட்டிகள் நடைபெறும் போது வழங்கி இருக்க வேண்டும். தங்களுக்கு அவ்வாறு கிடைக்காததை அவர்கள் தங்களது இந்த சர்ச்சை மூலமாக காண்பித்திருக்கிறார்கள். இந்த நாளில் அவர்கள் பயிற்சிகளுக்கு செல்லவில்லை, போட்டிக்கு செல்லவில்லை. இதிலே ஒரு இலங்கை வீரரும் இருக்கின்றார், லாஹிரு சமரகோன். ஏனைய வீரர்கள் Ryan Burl, Mohammad Haris, Mark Deyal, Miguel Cummins, Aftab Alam மற்றும் லஹிரு சமர்கோன். இந்த மாதிரியான சின்ன வீரர்களுக்கே சம்பளம் கொடுக்கவில்லை என்று சொன்னால் பிரபலமான வீரர்கள் போயிருந்தால் அவர்களுக்கான ஊதிய தொகை கொடுப்பதில் மிகப்பெரிய நொண்டி அடித்தல் இருக்கின்ற பங்களாதேஷ் பிரீமியர் லீக்கில் இது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக இங்கே இருக்க போகிறது. இனி வரும் காலத்தில் சர்வதேச வீரர்கள் செல்வது தவிர்க்கப்படக்கூடியதாக இருக்கும். ஏன் சப்பர் ஏன் இப்ப ஸ்டேட்மெண்ட் சொல்கிறார் இல்லை, சச் அ ஸ்ட்ராங் வாய்ஸ் சொல்லி நிஷாந்த் ரமேந்திரகுமார் அவர் கொஞ்சம் அமைதியாக ஓய்வில் இருக்கிறார். இப்பொழுது அவர் நேர்முக வர்ணனை வழங்குவதில் எப்போதா இருந்துட்டு களம் சில பத்திகளை மட்டும் எழுதுகிறார், மற்றபடி ரொம்ப அமைதியாகிவிட்டார் அவர். ஆஹ் ஓகே, நிஷாந்த் ரவீந்திரகுமார், அதுபோல யூசுப் பர்வஸ் இணைந்திருக்கின்ற Mayuram Bhaskar, Roshan Silva good test player உண்மைதான். ஆனால் அவருக்கு வயது இப்பொழுது முப்பத்தாறு என்ற காரணத்தால் அந்த காலத்தில் அவரை ஒதுக்கி இருந்தார்கள் மேத்யூஸின் காலத்தில். இப்போது அவருக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்காது. ஐநூறு ரூபாய் இருந்து டிக்கெட் ஆரம்பிப்பதாக முகமது ஃபசான் குறிப்பிட்டிருந்தார். எனவே நீங்கள் நண்பர்களாக ஒரு நான்கு ஐந்து பேர் போனால் காரிக்கு இங்கே இருந்து போகின்ற பஸ்ஸோ ட்ரெயின் செலவு, இல்லாவிட்டால் வாகனத்தில் போகின்ற பெட்ரோல் செலவு, அது தவிர அங்கே இருக்கின்ற டிக்கெட் செலவு, அவ்வளவுதான். மற்றபடி கொண்டாட்டமாக அங்கே அன்னாசி இருக்கும், சிற்றுண்டிகள் இருக்கும், சும்மா சந்தோஷமாக இருந்துவிட்டு கடல் காற்றையை வாங்கிவிட்டு போட்டியை ரசித்து விட்டு வரலாம். நான் இப்போது டென்னிஸ் செய்தியை சொல்ல வேண்டும். இந்த நாளில் இடம்பெற்ற ஆஸ்திரேலிய பகிரங்க டென்னிஸ் சுற்று போட்டியை பொறுத்தவரையில் இறுதிப் போட்டி இன்றைய நாளில் சினருக்கான வெற்றி கிடைத்ததாக அமைந்திருக்கிறது. சினர் இந்த இறுதிப் போட்டியில் ஆடியிருந்தார். ஏற்கனவே ஆடிய இந்த போட்டியில் அரையிறுதிப் போட்டியில் இடைநடுவே விலகிய ஜோகோவிச்சின் விலகல் பல பேருக்கு மிக கவலையாக இருந்திருந்தது. இதன் காரணமாக உள்ளே வந்திருந்த ஸ்வெரே ஸ்வெரேவை நேரடி செட்களில் இன்று சினர் வீழ்த்தியிருந்தார். யாங் சினர் அவர் இலகுவான வெற்றி ஒன்றை பெற்றுக் கொண்டார். ஆறுக்கு மூன்று, ஏழுக்கு ஆறு, ஆறுக்கு நான்கு என்று சொல்லி இந்த நாளில் அவர் வெற்றி பெற்று யானிக் சினர் ஆஸ்திரேலியாவின் டென்னிஸ் சுற்று போட்டியை வென்றுகின்றார். அவரது மூன்றாவது கிராண்ட் ஸ்லாம் இது என்பதை இங்கே கவனிக்கக்கூடியது. எனவே இப்போது உலகத்தின் மிகச்சிறந்த ஒரு வீரராக அவர் இப்பொழுது மாறியிருக்கிறார். இதுல இன்னொரு பக்கம் ஒரு முக்கியமான விடயத்தை இங்கே அவதானிக்க வேண்டும். இந்த நாளில் பெற்றுக்கொள்ளப்பட்ட இந்த வெற்றியின் மூலமாக இரண்டு தசம் இரண்டு மில்லியன் ஆஸ்திரேலிய டாலர்கள் இல்லாவிட்டால் அமெரிக்கன் டாலர்கள் பரிசு தொகையாக வழங்கப்பட்டுள்ளன என்று சீனாவுக்கு ஒன்று தசம் இரண்டு மில்லியன் டாலர்கள் பரிசு தொகையாக இப்பொழுது கிடைத்திருக்கிறது. உலகத்தின் இரண்டாவது நிலை வீரராக இருக்கின்ற ஸ்வேரேவுக்கு. இத்தாலிய வீரரான சீனரை பொறுத்தவரையில் இப்பொழுது நம்பர் ஒன் வீரராக இருக்கின்ற மெடிசன் கீஸ் அவருடைய முதலாவது கிராண்ட் ஸ்லாமை வென்றிருந்தார். அரியனா சபலெங்காவை வீழ்த்தி இந்த நாளில் வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கிறார். எனவே இப்போது கிடைத்திருக்கின்ற மிக பெரும் தொகைகளை இரண்டு பேரும் தங்களுடைய சொந்த இடத்துக்காக கொண்டு செல்கிறார்கள். அதுபோல சீனரின் மூன்றாவது கிராண்ட் ஸ்லாமாக இருக்கிறது. கடந்த வருடம் அவர் அமெரிக்காவின் பகிரங்க சுற்று போட்டியை வென்றிருந்தார். செஸ் போட்டிகளில் ஆர்வம் உள்ளவர்கள் ஒரு தகவலை சொல்ல வேண்டும். இப்பொழுது உலகத்தின் இரண்டு தமிழக வீரர்கள் தான் உலகத்தின் மிகப்பெரும் நட்சத்திரங்களாக இருக்கின்றனர். அந்த இரண்டு பேருக்கு இடையிலான போட்டி இன்றைய நாளில் இடம்பெற்ற வேளையில் பிரக்ஞானந்தா குகேஷை சந்தித்திருந்தார். இந்த இரண்டு பேருக்கு இடையிலான போட்டி வெற்றி தோல்வியற்ற முடிவை கண்டிருக்கிறது. பல பேர் ரசித்த போட்டியாக, ஆன்லைனில் பல பேர் பார்த்து ரசித்த போட்டியாக இந்த போட்டி அமைந்திருந்தது என்று சுவாரஸ்யமாக சொல்லப்படுகிறது. அவைதான் இன்றைய நாளின் முக்கியமான விளையாட்டு செய்திகள். இந்த செய்திகளோடு இணைந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நாளைய தினம் இன்னும் விவரங்கள், விரிவான செய்திகள், புதிய செய்திகள், அதுபோல ஐசிசி விருது அறிவிப்புகளோடு சந்திப்போம். இணைந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. சந்திப்போம். திங்கட்கிழமை உங்கள் அத்தனை பேருக்கும் சந்தோஷமான ஒரு நாளாக அமையட்டும்.